redhills பக்கத்தில் காவாங்கரையில் இருக்க கண்ணப்பருடைய ஜீவசமாதி தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். காவாங்கரை சிக்னல்லேருந்து பார்த்தீங்கனாலே ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு தெரியும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போகணுன்னாலே ரெண்டு ரோடு பிரியுங்க. அதில் ரைட் ஹேண்ட் சைடு ரோட்டில் போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஒரு குளம் வரும். அந்த குளத்தை தாண்டி போயிட்டே இருந்தீங்கன்னா அந்த ரோடோட டெட் எண்ட் வருங்க. அந்த டெட் எண்டில் ரைட் எடுத்தோம்னா ஒரு டூ மினிட்ஸ் ட்ராவல்ஸ்லேயே நம்ம காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகளோட ஜீவசமாதி இடத்துக்கு போயிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்த கண்ணப்ப சுவாமிகளுடைய ஜீவசமாதி. இந்த இடம் ரொம்பவும் அமைதியான முறையில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பௌர்ணமி நாட்களில் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகணுன்னா கண்ணப்ப சுவாமிகளோட ஜீவசமாதி இருக்கும். ஆனால் நம்ம அதை சுற்றி வந்து கும்பிடுற அளவுக்கு நமக்கு இடம் இருக்கும். சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே சித்தர்களோட சிலையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா சிலைகள், அப்புறம் சாய்பாபா சிலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே இயேசுக்கும் சிலைகள் வச்சுருக்காங்க. இந்த ஜீவ சமாதிக்கு பின்னாடி ஒரு கோபுரம் இருக்குங்க. அந்த கோபுரத்து வழியாக வெளியில் வந்தோம்னா கண்ணப்ப சுவாமிகளுக்கு ஒரு நினைவாலயம் ஒன்று எழுப்பியிருக்காங்க அந்த ஊர் மக்கள். அந்த நினைவாலயத்துக்குள்ளே போனீங்கன்னா அங்கேயும் நிறைய தியானம் பண்ணுறதுக்கான இடங்கள் நிறைய இருக்குது.
இதுதாங்க காவாங்கரையில் இருக்க கண்ணப்ப சுவாமிகளுடைய ஜீவசமாதியும் நினைவாலயமும். இந்த இடத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை இதில் ஷேர் பண்ணுங்கள்.